வணக்கம் நண்பா நண்பி, நான் தான் உங்க மோனி. பிரளயம் ஸ்டோரியோட அடுத்த எபிசோட் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த ஸ்டோரி முழுக்க முழுக்க என்னோட கற்பனையால நான் ரைட் பண்ணுது. ஸோ அந்த ஸ்டோரி எல்லாரும் வெறும் கற்பனை கதையை மட்டும் பாருங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஓப்பனிங் சீன்லேயே லாஸ்ட் எபிசோட்ல முடிச்ச அந்த சீன் தான் போகுது. கவினை பார்த்த சாராவும் பயங்கரமா ஷாக் ஆயிரா. உடனே தருண் கிட்ட, தருண் கிளைண்ட் என்ன வேலை பார்க்கறாங்கன்னு சொன்ன, மொபைல் மேனுஃபேக்சரிங் கம்பெனில சூப்பர்வைசரா இருக்காரு. அது போய் இவன் ஒன்னும் சூப்பர்வைசர் கிடையாது, இவன் ஒரு அட்வொகேட் அப்படின்ற மாதிரி நம்ம கவின் கிட்ட, நீ எதுக்காக இங்க வந்திருக்கேன்னு தெரியாது, பட் உன்னோட நோக்கம் எதுவும் இங்க நிறைவேறாது, அதனால ஒழுங்கா இங்க இருந்து வெளியில போயிடு. வெளியில நமக்குள்ள 1000 பிரச்சனை இருக்கலாம், பட் இங்க நான் உன்னோட கிளைண்ட், உன் கிளைண்ட் கிட்ட நீ இப்படிதான் நடந்துப்பியா? நீயா வெளியில போயிட்டுனா அது உனக்கு நல்லது, இல்லைன்னா வலுக்கட்டாயமா உன்னை இங்க இருந்து வெளியில அனுப்ப வேண்டிய நிலைமை வரலாம். உங்களை நம்பி உங்ககிட்ட நான் ஹெல்ப் கேட்டு வந்திருக்கேன், உங்களை நம்பி வந்தவங்களை நீங்க இப்படிதான் ட்ரீட் பண்ணுவீங்களா? சாதாரணமா சொன்னா நீ கேட்க மாட்டல அப்படின்ற மாதிரி தருண் கிட்ட, தருண் உடனே இவனை இங்கிருந்து வெளியில அனுப்பு அப்படின்ற மாதிரி சொல்றா. அது கேட்ட தருணுமே நம்ம கவினை வலுக்கட்டாயமா அங்கிருந்து வெளியில அனுப்ப ட்ரை பண்ணுவான். அந்த சமயம் ராகவேந்திரன் அங்க வந்து, நிறுத்துங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நம்மளை நம்பி நம்ம கிட்ட ஹெல்ப் கேட்டு வந்தவங்க கிட்ட நீங்க இப்படிதான் நடந்துப்பீங்களா? எந்த மாதிரியான பிஹேவியர் இது? பா, நீங்க நினைக்கிற மாதிரி இவன் ஒண்ணும் நல்லவன் கிடையாது, இவன் சொல்றது எல்லாமே பொய், இவன் ஒரு அட்வொகேட், அப்படி இருந்தும் இவனோட அடையாளத்தை மறைச்சுக்கிட்டு அவன் இங்க வந்திருக்கான். நான் சொன்னல ஜெயில ஒருத்தன் கிட்ட பிரச்சனை பண்ணான்னு சொல்லிட்டு அவன் தான் இவன், இவன் ஏதோ பிளானோட தான்ப்பா இங்க வந்திருக்கான், நீங்க இவனை நம்பாதீங்க. உண்மைதான், நான் ஒரு அட்வொகேட் தான், என்னோட அடையாளத்தை மறைச்சுக்கிட்டு நான் இங்க வந்தேன் தான், பட் அதுக்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கு, அந்த காரணமும் கண்டிப்பா பொய்யாதான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல உடனே ராகவேந்திரனும், சாரா நானா பேசுன்னு சொல்ற வரைக்கும் நீ வாயவே தரக்கூடாது, அமைதியாரு அப்படின்ற மாதிரி நம்ம கவின் கிட்ட, என்ன காரணம் அது? உன்னோட அடையாளத்தை மறைச்சுக்கிட்டு இங்க வர அளவுக்கு உனக்கு என்ன பிரச்சனை இருக்கு? நான் குழந்தையா இருக்கும் போதே எங்க அம்மா இறந்து போயிட்டாங்க, அப்போ எனக்கு வெறும் 2 வயசு தான் இருக்குமா. பட் நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து என் அம்மாவை ஒரு முறையாவது பாத்திர மாட்டோமா, ஒரு முறையாவது அவங்க கிட்ட பேசிட மாட்டோமான்னு நான் நிறையவே ஏங்கி இருக்கேன். பிராக்டிக்கலா அது நடக்காதுன்னு எனக்கு தெரியும். பட் நேத்து நான் நர்மதாவை பார்த்ததுல இருந்து எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்துச்சு, என்னாலையும் எங்க அம்மாவை மீட் பண்ண முடியும், அவங்க கிட்ட பேச முடியுங்கிற நம்பிக்கை வந்துச்சு. ஆனா நான் தான் ஒரு அட்வொகேட் ஆச்சு, சொசைட்டில எனக்குன்னு ஒரு பேர் இருக்கு, என்னை நம்பி நிறைய கிளைண்ட் இருக்காங்க. ஒருவேளை நான் ஆத்மாக்களை நம்பி பேய் பிசாசுங்களை நம்பி அவங்க பின்னாடி நான் போறேன்னு தெரிஞ்சா எந்த கிளைண்ட் அவங்களோட கேஸை என்கிட்ட எடுத்துட்டு வருவாங்க? சோ அதுக்கு பயந்து தான் என்னோட ஐடென்டிட்டியை மறைச்சுக்கிட்டு நான் இங்க வந்தேன். மத்தபடி வேற எந்த ஒரு காரணமோ உள்நோக்கமோ எனக்கு கிடையாது, எந்த ஒரு பிளானிங்கோடையும் நான் இங்க வரல. சரிப்பா, நான் உன்னை நம்புறேன், நாளைக்கு மதியம் 12 மணிக்கு நாங்க சொல்ற லொகேஷனுக்கு வந்துட்டு மத்த டீடைல்ஸ் எல்லாத்தையுமே உனக்கு ஷேர் பண்ணுவாங்க, இப்போ நீ போலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல கவினும் அங்கிருந்து கிளம்பி போயிடுறான். அதை பார்த்த நம்ம சாராவுக்கு பயங்கரமா கோவம் வரும். இருந்தாலுமே அதை காட்டிக்காம உள்ள போயிடுறா. அப்படியே கட் பண்ண இந்த பக்கம் கவினும் அவனோட வீட்டுக்கு போயிடுறான். கவினை பார்த்த குணசேகரனும், என்னாச்சு கவின், பிளான் சக்சஸா அப்படின்ற மாதிரி கேட்க நம்ம கவினும், ஆம்பா நம்ம நினைச்ச மாதிரி தான் நடந்திருக்கு, நாளைக்கு மதியம் 12 மணிக்கு ஊருக்கு வெளியில இருக்க அந்த ஃபேக்டரிக்கு வர சொல்லியிருக்காங்க, நல்லது, நீ போகும்போது உன்னோட ஷர்ட் பட்டன்ல கேமரா ஃபிக்ஸ் பண்ணிட்டு போ, ஏன்னா நீ போனதுமே உன்னோட திங்ஸ் எல்லாத்தையுமே அவங்க வாங்கி வச்சிருப்பாங்க. அதே மாதிரி போகும்போது அம்மாவோட சாரியை மறக்காம எடுத்துட்டு போயிடு. சரி, நாளைக்கு உனக்கு நிறைய வேலை இருக்கும், இப்ப போய் ரெஸ்ட் எடு அப்படின்ற மாதிரி கவினை அனுப்பி வச்சிடுறாரு. கவினும் நார்மலா தான் ரூமுக்கு வருவான். ரூமுக்குள்ள வந்ததும் அந்த ரூமோட டோரை சாத்தும் போது தான் நம்ம கவினுக்கும் ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அவங்க அப்பா கூட பேசிட்டு இருந்தது. அதாவது கவினும் பிரளயம் டீமை மீட் பண்ணிட்டு வீட்டுக்கு வரும்போது குணசேகரனும் கேட்பான் இல்லையா, என்னாச்சு பிளான் சக்சஸ் ஆன்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம கவினுமே ஆம்பா சக்சஸ் ஆயிடுச்சு, மதியம் 12 மணிக்கு அந்த ஃபேக்டரிக்கு என்ன வர சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி தானே சொல்லியிருப்பான். பட் வேற எந்த ஒரு விஷயத்தையுமே குணசேகரன் கிட்ட அவன் சொல்லவே இல்லை. பட் குணசேகரன் போகும்போது கேமரா ஃபிக்ஸ் பண்ணிட்டு போ, ஏன்னா நீ போனதும் உன்னோட திங்ஸ் எல்லாம் அவங்க வாங்கி வச்சிருப்பாங்க, அண்ட் போகும்போது மறக்காம அம்மாவோட சாரியை எடுத்துட்டு போ அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. பட் இந்த விஷயத்த கவின் அவங்க அப்பா கிட்ட ஷேர் பண்ணிருக்க மாட்டான். அவனே சொல்லாம இவ்வளோ விஷயம் பிரளயம் டீமை பத்தி அப்பாவுக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்க ஆரம்பிக்கிறான். பட் அவன் அவங்க அப்பா கிட்ட அதை பத்தி எதுவுமே கேட்காம அமைதியா அந்த விஷயத்த அப்படியே விட்டுறான். அப்படியே கட் பண்ண இந்த பக்கம் ராகவேந்திரனும் சாப்பிடலான்னு சொல்லிட்டு டைனிங் டேபிள் கிட்ட வர ஆல்ரெடி தருண் அங்க வந்து உட்காந்துட்டு இருப்பான். அப்ப சாராவும் கிச்சன்ல இருந்து ஃபுட்டெல்லாம் எடுத்துட்டு வந்து டேபிள்ல வைக்கும் போது சாராவை பார்த்து நம்ம ராகவேந்திரன் பயங்கரமா ஷாக் ஆயிடுறான். ஏன்னா சாரா அவளோட வாயில டேப்பு போட்டு ஒட்டி வச்சிருக்கா. சாராவை அந்த நிலைமையில பார்த்ததுல இருந்து நம்ம தருணால சிரிப்பை அடக்கவே முடியல. என்ன சாரா கோலம் இது அப்படின்ற மாதிரி ராகவேந்திரன் கேட்க அதுக்கு எந்த பதிலும் சொல்லாம சாராவும் அகைன் கிச்சனுக்குள்ள போயிடுறா. அப்ப தருணும் ராகவேந்திரன் கிட்ட நீங்களா பேசுன்னு சொல்ற வரைக்கும் அவ பேச மாட்டான், நீங்க தான் முன்ன சொன்னீங்களே நானா பேசுன்னு சொல்ற வரைக்கும் நீ எதுவும் பேசக்கூடாது, வாயை மூணுன்னு சொல்லிட்டு, அதனாலதான் அவ இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி மறுபடியும் மறுபடியும் விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருக்கான். அதை பார்த்து சாராவுக்கு பயங்கரமா கோவம் வந்துட்டு கிச்சனுக்குள்ள இருந்து ஒரு கத்தி எடுத்துட்டு வந்து இப்ப நீ வாயை மூடல உன்னை நான் கொன்னுடுவேன்டா அப்படின்ற மாதிரி சைகை மூலமாவே காட்டுறா. பட் அதை பார்த்து இன்னும் அவனுக்கு சிரிப்பு தான் வர ஆரம்பிச்சது. விழுந்து விழுந்து சிரிச்சுக்கிட்டே இருக்கான். அதை பார்த்து அவனும் பயங்கரமா கோவப்பட்டு நம்ம தருணை கொலை பண்றதுக்கு அந்த கத்தி எடுத்துக்கிட்டு பின்னாடியே சுத்துறா. அதை பார்த்த தருணும் ஒரு கட்டத்துல ஓட முடியாம சரி சரி நான் தப்பு பண்ணிட்டேன், நான் ஒத்துக்கிறேன், என்னை மன்னிச்சிரு, சாக வேண்டிய வயசாமா எனக்கு, இந்த ஒரு வாட்டி என்னை மன்னிச்சு விட்டுறேன் அப்படின்ற மாதிரி காலையே விழுந்துட்டான். அதை பார்த்து ராகவேந்திரனும் சரி சரி இப்போ நீ பேசலாம் அப்படின்ற மாதிரி சொல்ல சாராவும் அவ வாயில இருக்க டேப்பை எடுத்துட்டு ரொம்ப கோவமா அப்படியே பக்கத்துல உட்கார்றா. அதை பார்த்த ராகவேந்திரன் எதுக்குமா இவ்வளவு கோபம், கோபம் இருக்காத பின்ன, நான் தான் அவ்வளவு தூரம் சொல்றேன், அவன் ஒன்னும் நல்லவன் இல்ல, அவன் ஏதோ ஒரு பிளானோட தான் நம்மளை பார்க்க வந்திருக்கான்னு சொல்லிட்டு. பட் அதை பத்தி எதுவுமே கவலைப்படாம அவனுக்கு டேட் கொடுத்து அனுப்பியிருக்கீங்க, அப்புறம் எனக்கு என்ன மரியாதை இருக்கு? இல்லம்மா, அவனோட கண்ணுல நான் ஒரு உண்மையை பார்த்தேன், அம்மாவை பார்க்கணும் உங்ககிட்ட பேசணுங்கிற ஏக்கம் உண்மையாவே அவனோட கண்ணுல இருந்துச்சு, அவன் சொன்னதெல்லாம் உண்மைதான் அப்படின்ற மாதிரி இவங்க பேசிட்டு இருக்க இந்த பக்கம் நம்ம கவினை காட்டுறாங்க. அவனோட ரூம்ல அவன் வச்சிருந்த அவனோட அம்மாவோட போட்டோவை எடுத்து ஃபைனலா என்னோட ஆசை நிறைவேற போகுது, நான் உன்னை பார்க்க போறேன், உங்ககிட்ட நான் பேச போறேன், இப்போ என்னோட மனசு எவ்வளவு பாரமா இருக்குன்னு தெரியுமா? அதை எப்படி சொல்றதுன்னு எனக்கு புரியல. நர்மதாவை ஃபர்ஸ்ட் மீட் பண்ணும்போது உண்மையாவே எனக்கு பிரளயம் டீம் மேல நம்பிக்கை இல்லதான். ஆனா ஜெயில பார்த்த அந்த பொண்ணு பிரளயம் டீமோட ஒரு மெம்பர் தானே தெரிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்துச்சு. இப்ப நான் வேண்டதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதாம்மா, அப்பா நினைக்கிற மாதிரி பிரளயம் டீம் போலி டீமா மட்டும் இருக்கக்கூடாது. ஏன்னா நான் நம்பிக்கையோட போறேன், என்னோட கடைசி நம்பிக்கை இது அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப கண் கலங்கி உருகி உருகி அவங்க அம்மா கிட்ட பேசிட்டு இருப்பான். இப்படியே டைம் போகுது. அடுத்த நாள் ஆகுது. பிரளயம் டீமும் அவங்களோட வேலையை செய்யறதுக்காக அந்த ஃபேக்டரிக்கு காலையிலேயே போயிடுறாங்க. மதியம் ஆகுது. மதியம் 12 மணிக்கு சரியா நம்ம கவினும் அந்த ஃபேக்டரிக்கு போயிடுறான். கவினை பார்த்த தருணும் கவினோட எல்லா திங்ஸையும் வாங்கி ஓரமா வச்சிடுறான். அதுக்கப்புறம் கவினை கூட்டிட்டு வந்து சேம் நர்மதாவை ஒரு சேர்ல உட்கார வச்சிருப்பாங்க இல்லையா, சோ அதே மாதிரியான ஒரு சேர்ல நம்ம கவினை உட்கார வைக்கிறாங்க. உடனே நம்ம சாராவும் எழுந்து ரெட் கலர் துணியால கவினோட கை கால்களை கட்டி போடுறா. அதை பார்த்து கவின் பயந்து போயிடறான். என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, இந்த தவளெல்லாம் தன் வாயால கெடுன்னு சொல்லுவாங்களே, கேள்விப்பட்டிருக்கியா? அதே மாதிரிதான் இப்போ நீயாவே வந்து எங்க வலையில மாட்டிக்கிட்ட. உண்மையை சொல்லட்டா எனக்கே உன்னை நினைச்சா பாவமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல கவின் ரொம்பவே பயந்து போயிடுறான். அதை பார்த்து ராகவேந்திரன் அவ சொல்ற மாதிரிலாம் இல்லப்பா, அவ சும்மா உன்னை பயமுறுத்துறா, இதுவும் எங்க பூஜையோட ஒரு பகுதி தான், இது எல்லாமே உன்னோட பாதுகாப்புக்காக தான், இது ஒன்றும் சாதாரணமான துணி கிடையாது, இது மந்திர துணி. பாதுகாப்பா? எனக்கு எதுக்கு பாதுகாப்பு? ஒரு உடலை விட்டு ஆன்மா வெளியில போனதும் அடுத்த 30 செகண்ட்ல இந்த பூமியை விட்டு வெளியில போயிடும். பூமிக்கு வெளியில ஒரு எல்லை இருக்கு, அதை த மேஜிக் பவுண்டரின்னு சொல்லுவாங்க. ஒன்ஸ் ஆன்மாக்கள் அந்த பவுண்டரியை கிராஸ் பண்ணதும் எவ்வளவு பெரிய சக்தி வாய்ந்த ஆன்மாவை இருந்தாலும் அந்த பவுண்டரியை தாண்ட முடியாது. அப்படிப்பட்ட பவுண்டரியை தான் நாங்க பிரேக் பண்ணுவோம். நிறைவேறாத ஆசைகளோடையும் கடைசியா ஒரு முறை தன்னோட சொந்த பந்தத்தை பாத்திர மாட்டோமோ அப்படிங்கிற ஏக்கத்தோடையும் இறந்து போன ஆன்மாக்களுக்கு அது ஒரு வாய்ப்பா இருக்கும். அதே மாதிரிதான் மனுஷங்களோட ஆசையையும் நாங்க நிறைவேற்றி வைக்கிறோம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல அதை கேட்ட கவினும், பட் இது பண்றதுனால உங்களுக்கு என்ன பயன், நீங்க எதுக்காக இது பண்றீங்க, இதுக்கான அவசியம் என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி கேட்க அதை கேட்ட சாரா, அது உனக்கு தேவையில்லாதது, இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ உங்க அம்மாவை பார்க்க போற, நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, உன் அம்மாவை நீ பார்த்ததும் எந்த காரணத்துக்காகவும் நீ அழுதுறக்கூடாது, நீ எமோஷனல் ஆகி ஃபீல் பண்ணி அழுதுட்டனா கண்டிப்பா உங்க அம்மாவை நீ அகைன் பார்க்க முடியாது. அதே மாதிரி ஒரு முறை கூப்பிட்ட ஆன்மாவை எங்களால மறுபடி கூப்பிட முடியாது. சோ உனக்கு இருக்கிறது ஒரே ஒரு சான்ஸ் தான், அதை யூஸ் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி அந்த பூஜையை ஸ்டார்ட் பண்றாங்க. இவங்க இங்க பூஜை ஸ்டார்ட் பண்ற அந்த சமயம் குணசேகரன் ஒரு கார்ல அவனோட ஒய்ஃபோட பாடியை எடுத்துக்கிட்டு அந்த பிளேஸுக்கு வரான். உள்ள பூஜை நடந்துகிட்டு இருக்கு. அந்த சமயம் குணசேகரனும் யாருக்கும் தெரியாம அவனோட ஒய்ஃபோட பாடியை எடுத்துக்கிட்டு அந்த ஃபேக்டரிக்குள்ள நுழையிறான். விர்ச்சுவல் நடந்துட்டு இருக்க இடத்துக்கு பக்கத்திலேயே அவனும் அவனோட ஒய்ஃபோட பாடியை படுக்க வைக்கிறான். இந்த பக்கம் பூஜையும் நடந்துகிட்டே இருக்கு. சாராவும் மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்க ராகவேந்திரனும் கவின் கொண்டு வந்த ட்ரெஸ்ஸை எடுத்து கவினுக்கு முன்னாடி இருக்க அந்த விர்ச்சுவலோட இன்னொரு முனையில தூக்கி எறிகிறாரு. ரொம்பவே ஷாக் ஆகுறாரு. ஏன்னா இவங்க பண்ண பூஜையால அந்த பவுண்டரி பிரேக் ஆகல, புதுசா எந்த ஒரு ஆன்மாவும் பூமிக்குள்ளேயும் வரல. பட் அந்த இடத்துல ஒரு ஆன்மா நின்னுகிட்டு இருக்கு. புதுசா பூமிக்கு வர ஆன்மாவுக்கு உருவம் இருக்காது. பட் அங்க வந்த ஆன்மா கருப்பு நிற புகையால தன்னோட உருவத்தை வெளிக்காட்டுது. அதை பார்த்து அங்கிருந்து எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. ஒரு நிமிஷம் ஆடி போயிடுறாங்க. ஸோ இதோட தான் இந்த எபிசோட நான் ஃபினிஷ் பண்றேன். நெக்ஸ்ட் எபிசோட்ல இன்னும் என்னென்ன விறுவிறுப்பான விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சா ஷேர் பண்ணுங்க, ரொம்ப ரொம்ப பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.